ப்ராடக்ட்டை வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ஆல் இன் ஆலுங்க, ஆல் இன் ஒன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இருக்கும், அதே மாதிரி ஃபேட் இருக்கும், எஸ்என்எஃப்க்கு வந்துடும். அதே மாதிரி வந்து தாதுப்பில் ஒரு ஒம்பது வகையான தாதுப்பு வந்துடும், அஞ்சு வகையான வைட்டமின் சத்து வந்துடும், ப்ரோபயோட்டிக்கு, கல்ச்சர்ஸு, என்சைம், அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வகையான பொருளை வந்துட்டு ஒரே ப்ராடக்டில் தரோம். இந்த ப்ராடக்டோட மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு பால் அதிகப்படுத்தணும். அதிகமாக கரெக்டாக வந்துட்டு பால் வந்து ஹை பீக்கில் இருக்குது அப்படின்னா பால் குறையாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். நீங்கள் கொடுக்குற தீவனத்தை வந்து செரிமானம் பண்ணி கொடுக்கறதுக்கு நுண்ணுயிரி க கலவை, அதே மாதிரி வந்துட்டு என்சைம்ஸு, கல்ச்சர்ஸு எல்லாத்தையுமே இது வந்துட்டு ஒரே இதில் கலந்து கொடுப்போம். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து டாக்டர் செலவு இல்லாமல் நீங்கள் குறைச்சிக்கலாம். டாக்டர் செலவு குறையுது அப்படின்னாவே உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டில் நல்ல ஒரு நிகரான ஒரு ப்ராஃபிட் வந்துட்டு அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் டைரி கேர் ஆர்கானிக் சத்து மாவை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு இது என்ன, இது என்னங்க சத்து மாவுன்னு வச்சுருக்கீங்க, இது கெமிக்கலா இல்லை வந்துட்டு இதில் சைட் எஃபெக்ட்ஸ் ஏதாச்சும் வருமா, இது எதுக்கு இந்த ப்ராடக்ட்டு, இந்த மாதிரி வந்து நிறையா வந்துட்டு விஷயங்களை வந்துட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும், எல்லாரும் யூஸ் பண்ணணுமா, இல்லை வந்துட்டு இதனால என்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது ஏகப்பட்ட கேள்வி வந்துட்டு இந்த ப்ராடக்டில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டுக்கு வயசு வந்து பதினஞ்சு வயசு ஆகுதுங்க. ஆக்சுவலி வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டை பற்றி இன்னும் நிறையா கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. புதுசாக வர்றவங்க வந்துட்டு பண்ணக்காரங்க இது கொடுக்குறாங்க, இதனால தான் வந்து அவங்களோட பால் குவாலிட்டியாக இருக்கா, அந்த மாதிரிலாம் நிறையா கேட்பாங்க. அதுக்கான எல்லா பதில்களும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்கிறோம். இந்த ப்ராடக்ட்டை வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது ஆல் இன் ஆலுங்க, ஆல் இன் ஒன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ப்ராடக்டோட மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாட்டுக்கு பால் அதிகப்படுத்தணும். அதிகமாக கரெக்டாக வந்துட்டு பால் வந்து ஹை பீக்கில் இருக்குது அப்படின்னா பால் குறையாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி வந்துட்டு மாட்டுக்கு தேவையான ஃபேட்டு வந்துடும். பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா வந்துட்டு உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். தாதுப்பில் ஒரு ஒம்பது வகையான தாதுப்பு கொடுப்போம். அதே மாதிரி ஒரு அஞ்சு வகையான வைட்டமின் சத்து கொடுப்போம். நீங்கள் கொடுக்குற தீவனத்தை வந்து செரிமானம் பண்ணி கொடுக்கறதுக்கு நுண்ணுயிரி க கலவை, என்சைம்ஸு, கல்ச்சர்ஸு எல்லாத்தையுமே இது வந்துட்டு ஒரே இதில் கலந்து கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் இருக்கும், அதே மாதிரி ஃபேட் இருக்கும், எஸ்என்எஃப்க்கு வந்துடும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வகையான பொருளை வந்துட்டு ஒரே ப்ராடக்டில் தரோம். இது வந்துட்டு என்னென்ன பண்ணுவோம்னா பால் அதிகப்படுத்தி கொடுக்கும், ஃபேட் எஸ்என்எஃப் அதிகப்படுத்தி கொடுக்கும், மாட்டுக்கு தேவையான ஹெல்த் பிரச்சனைகள் வரவே வராது. டாக்டர் செலவு நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கண்டினியூஸாக கொடுக்குறப்போ ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து டாக்டர் செலவு இல்லாமல் நீங்கள் குறைச்சிக்கலாம். டாக்டர் செலவு குறையுது அப்படின்னாவே உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டில் நல்ல ஒரு நிகரான ஒரு ப்ராஃபிட் வந்துட்டு அதிகமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது வந்து பாலோட தரத்தை வந்து நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கும். இந்த ஹை மெட்டல் கண்டென்ட் இதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே குறைச்சி கொடுத்துருங்க. பாலோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மொக்கல் வாடை வராது. அதே மாதிரி தயிர் வாங்குறவங்க, பால் வாங்குற வாடிக்கையாளர் உங்களை தேடி வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து அந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட்டான ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட்டு மாட்டுக்காகட்டும், அதே மாதிரி எண்ட் யூசருக்கு இது ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு.
உடனே வந்து நிறைய பேர் வந்து இதை சைட் எஃபெக்ட் வருமாங்க, இதை வந்து கெமிக்கலு இதெல்லாம் வந்து கொடுத்தீங்கன்னா வந்துட்டு இந்த பால் குடிக்கிற குழந்தைகள்லாம் என்ன ஆகுறது அப்படி இப்படிலாம் நிறைய கமாண்டில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி விஷயம் என்னன்னாங்க, உங்களுக்கு நீங்கள் இதுனா நிறைய தெரியாமல் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, இதை நாங்கள் எங்களோட உள் நோக்கமே, நாங்கள் கம்பெனி ஆரம்பித்த உள் நோக்கமே என்னென்னா, மாட்டுக்கும் நல்ல தரமாக இருக்கணும், நல்ல ஹெல்த் வைஸும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு பாலும் வந்துட்டு நல்லா தரமாக இருக்கணும், நல்லா வந்து குவாலிட்டியான பால் வந்து குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய மோட்டோவாக வச்சு தான் நாங்கள் அதை ஆரம்பித்தோம். அதே தான் நாங்கள் இப்போ வரைக்கும் செஞ்சுட்ருக்கோம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அதே மாதிரி மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி அதிகம். அதே மாதிரி பாலும் வந்துட்டு நல்ல சத்துள்ள பால், நல்ல தரமான பால், நல்ல டேஸ்டான பாலும் கிடைக்கும். இது டேஸ்டான பால் நல்லா தரமாக கிடைக்கிறப்ப என்னென்னா வந்துட்டு வாடிக்கையாளர் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. அப்போ என்னென்னா உங்கள் பண்ணையை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கும் பெருக்கிறதுக்கும் பால் உற்பத்தியை வந்து பெருக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதே மாதிரி மாட்டுக்கும் வந்துட்டு இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வர்றது இல்லாதனால உங்களுக்கு வந்துட்டு டாக்டர் செலவும் குறைக்கும். அதில் இன்னும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாதுப்பு தனியாக போடணும், கால்சியம் தனியாக போடணும். அதே மாதிரி வந்துட்டு பால் அதிகப்படுத்துறதுக்கு வந்துட்டு நீங்கள் டானிக் கொடுக்குறாங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. எல்லாத்தையுமே நாங்கள் இதுலேயே நாங்கள் ஒரே இது ஆல் இன் ஒன் ப்ராடக்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். மாட்டுக்கு தேவையான எல்லா சத்துமே இதே கொடுத்துரும். நீங்கள் இது கொடுக்குறப்ப நீங்கள் தாதுப்பெல்லாம் கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து மாட்டுக்கு தேவையான மற்ற சத்துக்கள் எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. இது ஒன்றே வந்துட்டு டெய்லியும் நாலு ஸ்பூன் thavidu தண்ணியில் ஒரு வேளை மட்டும் கலந்து கொடுத்துட்டு வாங்க. கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் கொடுங்க. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சனமாடாக இருக்குது கொடுக்கலாமான்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. சனமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு இருக்கிற வரைக்கும் நாலு ஸ்பூன் கொடுங்க. பால் நிறுத்தினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு அதோட ஹெல்த்து கொடுத்துட்டே வாங்க. மாடும் கரெக்டான டைமில் வந்துட்டு கண்ணு போட்டுரும். கண்ணுக்குட்டிக்கும் எந்த பாதிப்பும் வராது. கண்ணுக்குட்டியும் நல்ல ஹெல்த்தாக இருக்கும். பாலும் வந்து நமக்கு சீக்கிரம் திரும்பிக்கும். மாடு வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். கண்ணு போட்டதுக்கப்புறம் அந்த பால் காய்ச்சல் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இது நல்லா பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்துட்டு பயோவில் வந்து வெப்சைட் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ரொம்ப நன்றி. Thank you.